நம்ம எல்லாருக்கும் தெரியும், நம்ம குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டு உழைக்கிற ஹீரோ தான் நம்மளுடைய அப்பா அப்படின்னு. ஆனா இவங்க அப்பா ஒரு சூப்பர் ஹீரோன்னு இவருக்கு தெரியவே தெரியாது. நம்ம எல்லாம் நம்மளோட லைஃப்ல ஏதோ ஒன்று தேடி ஓடிக்கிட்டே இருக்கோம். ஆனா அதே நேரத்துல தன்னுடைய அத்தியாவசிய தேவைகளுக்காக அன்றாட வாழ்வுக்காகவும் பல பேர் போராடிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள பத்தி நம்ம பெருசா யோசிக்கிறதே இல்லை. அப்படி என் வாழ்க்கையில நான் பார்த்த ஒருத்தர் தான் இவர். தயவு செஞ்சு எனக்காக இந்த ஒரு வீடியோ மட்டும் ஃபுல்லா பாருங்க.
இவர் பேர் கிரி. எங்களுக்கு ஒரே பையன். பிறந்தது எல்லாமே ஒரு சாதாரணமான ஒரு வில்லேஜ்.
குழந்தை பிறந்த மொதல் ரெண்டு வருஷம் எல்லா அம்மா அப்பாவும் எப்படி சந்தோஷமா இருப்பாங்களோ அதே மாதிரி தான் இவங்களும் சந்தோஷமா வாழ்ந்து வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இவங்களுக்கு இவங்களுடைய குழந்தை ஒரு ஸ்பெஷல் சைல்டுன்றது தெரிய வந்திருக்கு.
இல்லை, ஒரு ஒன் இயர் அது தெரியல. அதுக்கப்புறம் பேச்சு இல்லாமையே இருந்தது கொஞ்ச நாளாக. அதை வச்சு தான் சரி ஏதோ பிரச்சனை
தெரிய வந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட இருபத்தேழு வருஷமா எங்களுக்கு இந்த ஒரு குழந்தை போதும்னு சொல்லிட்டு அந்த குழந்தைக்காக வாழ்ந்து வந்துகிட்டு இருக்காங்க. ஏன் சார் ரெண்டாவதா இன்னொரு குழந்தை பெற்றுக்கலன்னு கேட்டதுக்கு,
அதாவது இவரை விட நல்லா பிறந்துட்டாருன்னா நம்ம இந்த இவரை கவனிக்க மாட்டோம். ஒருவேளை இவரை விட மோசமாக இருந்தால் நமக்கு இன்னும் கஷ்டமாயிடும்ல. அந்த ஒரு காரணம் தான் வெளியே வேற ஒன்றும் இல்லை.
அந்த அப்பா தன்னுடைய பையனோட மகிழ்ச்சியாக கழிச்ச காலங்களை என்கிட்ட சொல்லி அவர் ஆனந்தமாக சிரிச்சாரு பாருங்க.
நைட்டானால் தூங்கவே மாட்டார். சின்ன வயசில் நான் வந்ததுலேருந்து நைட்டானால் எங்கள் வீட்டிலேருந்து வ வள்ளுவர் கோட்டை வருவோம். அப்படி கூடி விஜய் டிவி போவோம். அப்படி கூடி சுற்றி திரும்பி ஜெமினி பிரிட்ஜு வந்து திரும்பி வீட்டுக்கு வருவோம். சுற்றிட்டு வீட்டுக்கு வந்து ஒரு டயர்டில் தூங்கிடுவோம். நைட்டானால் ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட போவோம். அந்த மலையில் அவ்வளோ மலையில் ஐஸ்கிரீம் சாப்பிடுவோம்.
அங்கே போய் தான் வீட்டுக்கு போனதே.
அதெல்லாம் ஒரு
இவங்களை நேரில் சந்தித்து நான் பேசும்போது இவங்க சொன்ன அந்த கதை கண்டிப்பாக மனசு நொறுங்கிடுச்சு. அவர் எடை கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால படிக்கட்டில் இறங்கி வந்துக்கிட்டு இருக்கும்போது அவருடைய கால் எலும்பு வெயிட்டு தங்காமல் உடஞ்சி அங்கேயே விழுந்துடுறாரு.
வரும்போது நடக்கும்போதே ஒரு சவுண்டு கேட்டு தான் கீழே உக்காந்துட்டார். அதில் தான் எங்களுக்கு ஒரு இந்த கால் எலும்பு இந்த இடத்துல உடஞ்சிருச்சு.
தனியாக இருக்க இந்த அப்பா அம்மாவால் மட்டும் அவரை தனியாக தூக்கி கொண்டு வர முடியல. அக்கம் பக்கத்தில் கத்தி உதவி கேட்குறாங்க, யாருமே அந்த நேரத்தில் வந்து உதவலை.
எனக்கு நானும் மயக்கம் போட்டு விழுந்து பாவம் எனக்கு என் பிள்ளைக்கு ஒன்றுன்னா
தூக்க முடியாது.
இவர் தனியாலா ஒவ்வொரு படிக்கட்டாக நகர்ந்து நகர்ந்து தன்னுடைய வீட்டு வாசல்ல வந்து உக்காந்துடுறாரு.
நீ உக்காந்துட்டு உட்கார
அந்த காலை பார்க்கும்போது அந்த ஒரு ஃபீல் இருக்கே அப்பா, அப்படியே கண்ணை கட்டிட்டு அப்படியே மயக்கம் போட்டு விழுந்து.
இன்னும் அந்த ஃபோட்டோவை பார்த்தா இன்னும் எங்களுக்குலாம்.
அதுக்கப்புறம் டாக்டர்ஸ்லாம் வந்து இவருக்கான ட்ரீட்மெண்ட்டை கொடுத்துட்றாங்க. ஆனால் இதில் அதிர்ச்சி அளிக்கிற விஷயமே என்னன்னா, அவருடைய காலில் எவ்வளோ ஸ்க்ரூ இருக்குது பாருங்க. இவரை ஏன் நான் சூப்பர் ஹீரோன்னு சொன்னேன்னா, நீங்கள் நான் நம்ம எல்லாருமே நல்லா இருக்கோம். நம்மளோட எதிர்காலத்துக்காகவே நம்ம அப்பா அம்மா அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஆனால் இந்த அப்பா அம்மா இவங்களுக்கு அப்புறம் தன்னுடைய மகனை யாரு பார்த்துப்பா அப்படின்ற பயத்தில் அவருக்காக சிறுக சிறுக சேர்த்து வச்சு இப்போ அவருக்கு ஒரு வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவங்க சேர்த்து வச்ச பணம் அந்த அளவுக்கு இல்லை. அவங்களுக்கு இன்னும் உதவி தேவைப்படுது. உங்களால் முடிஞ்ச உதவியை பண்ணுங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி அவங்களையும் உதவி பண்ண சொல்லுங்கள். நன்றி.